சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய குலதெய்வமானது இப்பொழுது இருக்கின்ற இடத்தை விட்டு காணாமல் போய் பல நாட்கள் ஆகிற்று. அது கூட தெரியாமல் குலதெய்வத்தை விழுந்து விழுந்து வணங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். உன் குலதெய்வம் எங்கு போனது என்று எனக்கு நன்றாக தெரியும். அவர்கள் அங்கு இருப்பது நல்லதல்ல. உடனே உன் குலதெய்வத்தை நீ வரவழைக்க வேண்டும். அப்படியானால் உன் அப்பா இந்த சாயப்பா என்னுடைய வார்த்தைகளை கேட்டு நிச்சயமாக இன்று நீ உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய குலதெய்வத்தின் அன்பினை மீட்டெடுத்து விட வேண்டும். உன் அப்பா இந்த விஷயம் தெரிந்தவுடன் உடனடியாக உன்னிடத்தில் சொல்லிவிட வேண்டும் என்று ஓடோடி வந்திருக்கின்றேன். அப்பா உன் வாழ்க்கையில் ஒரு நல்ல விஷயத்தை நடத்த நினைக்கும் பொழுதெல்லாம் உன்னை சுற்றி சுற்றி வருகின்ற பல உண்மைகள் உனக்கு பதில் கொடுக்காமல் போனதை எண்ணி வருத்தப்பட்டு கொண்டிருந்தாய் அல்லவா? இப்பொழுது அதையெல்லாம் களைந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான பெரும் மகிழ்ச்சியை நான் இடத்தில் கொண்டு வந்து தர வந்திருக்கின்றேன். இந்த சாயப்பா என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை உனக்கு தெரியப்படுத்தி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்க போகிறது என்பதனையும் வெளிப்படுத்தி உன் அப்பா உனக்கு உன் குலதெய்வத்தின் அன்பினை மீட்டெடுத்து கொடுக்க வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, எதுவும் சர்வ சாதாரணமாக நடந்து விடுவதில்லை. ஒரு குலத்தையே ஒரு இடத்தில் அமர்ந்து காக்கின்ற ஒரு தெய்வம் அங்கு இல்லாமல் செல்கிறது என்றால் அது கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் அல்லவா? அது பேராபத்தை கொடுக்கக்கூடிய விஷயம் அல்லவா? இப்படி நடந்திருக்க கூடாது, ஆனால் நடந்துவிட்டது. இனியும் இப்படி ஒரு விஷயம் நடக்காமல் இருந்து உன் வாழ்க்கையையும் உன்னுடைய குலத்தையும் நீ மீட்டெடுக்க வேண்டும். அப்படியானால் நான் சொல்கின்ற இந்த விஷயத்தை நீ நிச்சயமாக உடனடியாக செய்து உன் குலதெய்வத்தை நீ மீட்டெடுக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இந்த அப்பா என்னாலுமே உன் வாழ்க்கையிலிருந்து உனக்கான ஒவ்வொரு மகிழ்ச்சியான செய்தியையும் உன் முன்னால் கொண்டு வந்து தரும் பொழுது அதை நீ என்னவென்று புரிந்து கொள்ள நினைக்க வேண்டும். ஏது என்று சற்று நீ செவி கொடுத்து கேட்க வேண்டும். எதையும் தொலைத்து விடாமல் இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையும் விட்டுவிடாமல் உன் சாயப்பாவாகிய நான் உனக்கு நடத்துகின்ற இந்த உண்மைகளை எல்லாம் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். சற்றென்று ஒரு நொடியில் எதையும் வேண்டாம் என்று தூக்கி எறிந்துவிட்டு சென்று விடலாம். ஆனால் அதன் ஆழமான விஷயங்கள் உனக்கான எதிர்காலம் என்று இதையெல்லாம் நீ நிச்சயமாக யோசிக்க வேண்டும் அல்லவா? சற்றென்று நாம் ஒரு விஷயத்தை தூக்கி எறிந்துவிட்டு அதன் பிறகு எத்தனை முயற்சிகளை செய்து நாம் பெற நினைத்தாலும் அது நம்மால் பெற முடியாத தூரத்திற்கு சென்றுவிடும். இப்படித்தான் பல உறவுகளின் நிலைமையும் இப்பொழுது இருந்து கொண்டிருக்கின்றது. பல உறவுகள் இது போன்ற சூழ்நிலையை எதிர்கொண்டு தான் நிறைய பேரை இழந்துவிட்டு தவித்து நிற்கிறார்கள். உண்மையான அன்பு கொண்டவர்களை தவித்து விடுவதும் பொய்யான அன்பு கொண்டவர்களை அருகில் வைத்திருப்பதுமாகத்தான் இவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இது போன்று உன் வாழ்க்கையில் என்ன நடந்தது ஏது நடந்தது என்பதனை தெரிந்து கொள்ளும் பட்சத்தில் உனக்காக நான் வந்திருக்கின்றேன். இந்த அப்பா உன் வாழ்க்கையில் நடக்கின்ற பல விஷயங்கள் உன் குலதெய்வத்திற்கு பிடிக்காமல் போனது கூட ஒரு காரணமாக இருக்கலாம். உன்னை விட்டு, அதாவது உன் குடும்பத்தை விட்டு விலகிச் சென்றதற்கு காரணம், அதனால் என்ன நடந்தது ஏது நடந்தது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
உன்னை சுற்றி நான் இருந்து உனக்கு என்ன கொடுக்கிறேன் என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன் அப்பா உன் குலத்தை காக்கின்ற தெய்வத்தை உன் இருப்பிடத்தை விட்டு வெளியே அனுப்பி இருக்கிறார்கள் என்றால் எத்தனை பெரிய சூழ்ச்சி இந்த இடத்தில் நடந்திருக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நல்ல விஷயத்தை சொன்னால் யாரும் இங்கு செவி கொடுத்து கேட்பதில்லை. நல்ல விஷயத்தை கூட தீய விஷயங்களை முன்னிறுத்தித்தான் இங்கு ஒருவருக்கு புரிய வைக்க வேண்டிய கட்டாயம் இந்த அப்பாவிற்கு வந்துவிட்டது. என்னை குறை சொல்லியோ எனக்கு சாபம் கொடுத்தோ இங்கு எதுவும் ஆகப் போவது கிடையாது. உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறதோ அதைத்தான் அப்பா உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இதனால் எனக்கு எதுவும் கிடைக்கப் போவதில்லை. தெய்வம் நினைத்ததை நான் சொல்லி விடுகின்றேன். தெய்வம் சொல்ல வருவதை நான் அப்படியே உன்னிடத்தில் ஒப்படைத்து விடுகின்றேனே தவிர எனக்கு வேறு எந்த பங்கும் கிடையாது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். தெய்வத்தினுடைய அருளால் இந்த வாழ்க்கையில் உனக்கு எத்தனையோ உண்மைகள் தெரிய வந்திருக்கின்றது. தெய்வத்தினுடைய அருளால் இந்த வாழ்க்கையில் நீ இழந்த எத்தனையோ விஷயங்கள் உனக்கு திரும்ப கிடைத்திருக்கின்றது. பல கஷ்டங்களை எல்லாம் கடந்து இந்த வாழ்க்கை உனக்கு பல்வேறு விஷயங்களை தெளிவுபடுத்தியிருக்கின்றது. என்ன நடந்தது, ஏது நடந்தது என்று சொல்லி என் குழந்தை நீ தவித்து கொண்டிருக்கும் இந்த நேரம் உனக்கு மேலும் மேலும் பல சந்தோஷமான விஷயங்கள் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அப்பா எந்த நிலையிலும் உன்னை காயப்படுத்தி எண்ணியது கிடையாது. எந்த சூழ்நிலையிலும் உன்னை நான் வேதனைப்படுத்த நினைத்தது கிடையாது. எந்த விஷயத்தை எப்படி கொண்டு சேர்த்தால் அது உன் செவி வந்து சேரும் என்பதனை உன் அப்பா அதனை உனக்கு அந்த வழியில் கொண்டு சேர்க்கின்றேனே தவிர ஒரு நாளும் உன்னை பயமுறுத்த வேண்டும் என்று நினைத்தது கிடையாது. உன் வாழ்க்கை இது போன்ற இத்தனை காலமும் நடந்து கொண்டிருக்கும் பொழுது எப்பொழுதும் கூட உன் குலதெய்வம் உன்னை விட்டு சென்று விட்டது என்று சொன்னவுடன் உன் மனது பதை பதைக்கத்தான் செய்யும். ஆனால் அதற்கான காரணத்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உண்மையாகவே இந்த வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை தெரிந்து கொண்டு நீ தெளிவாக எந்த ஒரு விஷயத்தில் முடிவெடுக்க வேண்டும் என்பதனை புரிந்து கொள். உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடப்பதையெல்லாம் நீ சரியாக தெரிந்து கொள்ளும் பொழுது நீ எப்பொழுதுமே ஒரு சில விஷயங்களை கோட்டை விட்டு விடுகின்றாய். அது என்ன தெரியுமா? குலதெய்வம் உண்மையாகவே எந்த ஒரு குழந்தையின் மீது அன்பு கொண்டிருக்கின்றதோ அந்த குழந்தையை சுற்றி இருந்த சூழ்ச்சிகள் தாக்கும். குலதெய்வத்தை நெருங்கிவிட முடியாதபடிக்கு இந்த சூழ்ச்சிகள் அங்கே வேரூன்றி நிற்கும். அப்படி வேண்டுமென்றே குலதெய்வத்தை அங்கு வரவிடாமல் செய்து கொண்டே இருப்பார்களானால் என்னவோ இவர்கள் குலதெய்வத்தை தாங்கி நிற்பது போல உன்னை குலதெய்வத்திடமிருந்து வெளியே அடித்து விரட்டி விடுவார்கள். இப்படியெல்லாம் உன்னை சுற்றி இந்த விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடக்க வேண்டும், ஏது நடக்க வேண்டும் என்று நீ யோசிக்கின்றாயோ அதையெல்லாம் உன் குலதெய்வத்தை உன்னை விட்டு விலக்கி வைத்து அவர்கள் நிறைவேற்ற முயற்சி செய்கிறார்கள்.
அதாவது உனக்கு நடக்கக்கூடிய கெடுதல்களை எல்லாம் நிறைவேற்ற அவர்கள் முயற்சி செய்கிறார்கள். இப்படியெல்லாம் நடந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரம்தான் இனிமேல் உனக்கு என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய தருணம். என் அன்பு குழந்தையே, உன் அப்பா உனக்கு இப்பொழுது சரியாக சொல்கின்றேன், கவனமாக கேள். உன்னுடைய குலதெய்வம், அதாவது உன்னுடைய குலதெய்வம் தனக்கு பிடித்த குழந்தையான உன்னை காணாமல் அங்கிருந்து சென்று விட்டது. நீ உன் குலதெய்வத்தை சரியாக தேடி வரவில்லை என்றும் உன் குலதெய்வத்தின் மீது நீ கொண்ட அன்பு குறைந்து விட்டதாக நினைத்து அவர்கள் வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். நிச்சயமாக எப்பொழுதுமே உன் மீது அவர்கள் வைத்திருக்கின்ற அன்பை விட்டுவிடக் கூடாது என்று நினைக்கின்றார்கள். உன் மீது அவர்கள் கொண்ட அன்பை விட்டு நீ ஒருபொழுதும் விலகிவிடக் கூடாது என்று நினைக்கிறார்கள். ஏதாவது ஒரு விஷயத்தை இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுத்து உன்னை நல்ல நிலைக்கு கொண்டு வர வேண்டும் என்று அவர்கள் முடிவெடுத்து கொண்டிருந்த அந்த நேரத்தில் நீ உன் குலதெய்வத்தை விட்டு விலகி நின்றது அவர்களுக்கு மிகுந்த வேதனையை கொடுத்து விட்டது. இந்த நிலையிலிருந்து உன் வாழ்க்கையை நிச்சயமாக காப்பாற்ற வேண்டும். அதற்கு உன் குலதெய்வம் மீண்டும் அந்த இடத்திற்கு திரும்ப வர வேண்டும். அவர்கள் இருந்த இடத்திலேயே வந்திருந்தால் மட்டும்தான் இந்த விஷயத்திலிருந்து உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக மீட்டெடுக்க முடியும். அதனால் எதையுமே உணர்ந்து உனக்கு நடப்பது எல்லாம் என்னவென்று புரிந்து அப்பா சொல்கின்ற வார்த்தைகளை கவனமாக கேட்டு உன்னுடைய வாழ்க்கை எப்பொழுதும் உன் குலதெய்வத்தை விட்டுவிடாமல் நீ சந்தோஷமாக இருக்க எண்ணிவிட்டால் அது போதும். உன் குலதெய்வத்தின் அருள் உனக்கு எப்பொழுதும் நிறைவாக நிலைத்து நிற்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நான் இருக்கும் வரை இந்த வாழ்க்கையில் நீ அனுபவித்த ஒவ்வொரு சோதனைகளும் நன்றாக தெரிந்த விஷயங்களைத்தான். இனிமேல் உனக்கு நடக்கக்கூடிய உண்மைகளை எல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொண்டு இந்த சூழ்நிலைகளை எல்லாம் சரியாக புரிந்து கொண்டால் அப்பா சொல்வது போல இனி ஒருபோதும் உன்னுடைய குலதெய்வத்தை நீ விட்டுவிட மாட்டாய். உன் குலதெய்வம் உன் மீது கொண்டிருக்கின்ற அன்பினை ஒருபொழுதும் இந்த வாழ்க்கையை நீ விட்டுவிட மாட்டாய். உனக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை நான் சொல்லிவிட்டேன். பல முறை உனக்கு இதனை நான் எடுத்துச் சொல்லியும் புரிய வைத்திருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது இன்று உன் குலதெய்வமானது மீண்டும் அந்த இடத்திற்கு வர வேண்டும் என்றால் அதற்காக நீ செய்ய வேண்டியது எல்லாம் ஒன்றே ஒன்று தான். என் குழந்தையின் மனதில் நம்பிக்கை கொண்டு மனதில் அதிகமான நல்ல எண்ணங்களை கொண்டு நீ உன்னுடைய குலதெய்வத்தின் அருளால் உறுதியாக பெற்றுக்கொள்ள வேண்டியது. எப்பொழுதே உன் குலதெய்வத்தை மனதார நினைத்து நான் உன்னை விட்டு எங்கும் செல்லவில்லை என்பதனை நீ அவர்களுக்கு சொல்லிவிட வேண்டும். நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் அவர்களை தேடி நீ செல்ல வேண்டும். உனக்கான நேரம் எப்பொழுதெல்லாம் இருக்கின்றதோ என்பதனை நீ புரிந்து கொண்டு நீ எல்லா விஷயங்களையும் சரியாக உணர்ந்து கொண்டாயானால் உன் குலதெய்வம் ஒரு பொழுதும் உன்னை விட்டு செல்ல மாட்டார்கள். வேண்டுமென்றே சூழ்ச்சிகள் செய்து உன் குலதெய்வத்தை விட்டு உன்னை பிரிக்க பல முயற்சிகள் நடக்கிறது. அதனால் இதையெல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொண்டு இவர்கள் சொல்வது இவர்கள் செய்வதும் உனக்கானது அல்ல. உன் குலதெய்வத்தையும் உன்னையும் பிரிப்பதற்கு இவர்களுக்கு எந்த தகுதியும் அல்ல என்பதனை புரிந்து கொண்டு எந்த சூழ்ச்சிகளுக்கும் சிக்கிக்கொள்ளாமல் உன்னுடைய வாழ்க்கை நீ பெற வேண்டியதை எல்லாம் சரியாக பெற்றுக்கொண்டு எப்பொழுதும் உனக்கான விஷயங்களில் நீ உறுதியாக இருந்துவிட்டால் அது போதும். எல்லாம் உனக்கு நல்லபடியாகவே நடந்து முடியும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆகையால் எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் உன்னுடைய வேண்டுதல்களை நீ தெளிவாகவும் விரிவாகவும் நீ நினைத்து கொண்டிரு. நிச்சயமாக உன் சாயப்பா உன்னுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றி தருகின்றேன். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.